வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. நேத்துல இருந்து நம்ம ஒரு நியூஸ் பார்த்துட்டு இருக்கோம். அது என்னன்னா, மதுரையில ஒரு கல்லூரி மாணவி உடல் பருமனை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெங்காரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போராக்ஸ சாப்பிட்டு அதனால உயிரிழந்திருக்காங்க. இது எவ்வளவு ஒரு வேதனைக்குரிய விஷயம். இந்த மாதிரி காணொலிகள்ல பார்த்துட்டு இதனால நமக்கு உடல் எடை குறையும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி borax எடுத்துக்கிற கூடியது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா போராக்ஸ்ல சுத்தம் பண்ணாம இருக்கிறதுனால அதனால பல உடல் உபாதைகள் ஏற்படலாம். இதனால வாந்தி, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு உயிரே போறது கூட வாய்ப்பு இருக்கு. சரி, சித்த மருத்துவத்துல இதை நீங்க யூஸ் பண்றீங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால இதுல வந்து டையூரிட்டிக் ஆக்ஷன் இருக்கிறதுனால சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்காகவும் சிறுநீர் பாதை தொற்றுகளை வந்து சரி பண்றதுக்கும் சில வகை தோல் வியாதிகளுக்கும் வந்து நம்ம இந்த வெங்காரத்தை பயன்படுத்திட்டு வரோம். இந்த வெங்காரத்தை அப்படியே பயன்படுத்துறது கிடையாது. இந்த வெங்காரத்தை முறைப்படி சரியான முறையில சுத்திகரிச்சு அதனை மருந்து சில மூலிகை சாறுகளோட சேர்த்து அரைத்து அட உடன் போட்டு அதை வந்து நம்ம பற்பமாக்கி அதை தான் நம்ம அந்த வெங்காரத்தை தான் நம்ம மருந்துகளா பயன்படுத்திட்டு வருவோம். இந்த மாதிரி நம்ம சரியான முறையில சுத்திகரிச்சு நம்ம கொடுக்கும்போது அதனால பாதிப்புகள் இருக்காது. இந்த மாதிரியான மருந்து வகைகளை நம்ம கொடுக்கும் போதுமே அவங்களோட உடல் எடை எவ்வளவு இருக்கு, அவங்க உடல் வன்மை எப்படி இருக்கு, அவங்களோட நோய் நிலை எந்த அளவுல இருக்கு, அவங்களுக்கு நம்ம எவ்வளவு நாள் கால அளவுக்கு நம்ம இந்த மெடிசனை கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அந்த மெடிசனை எடுத்துக்கணும். யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்க இந்த மாதிரி காணொலிகள்ல பார்த்துட்டு இதை சாப்பிட்டோம்னா ஒரே வாரத்துல 2 கிலோ எடை குறையும், 10 கிலோ எடை குறையும், இந்த மாதிரியான காணொலிகளை பார்த்துட்டு மருந்து எடுக்கிறத மக்கள் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த போரேட் அப்படிங்கிறது வந்து நம்ம கிடைக்கிறது வந்து இந்த இரண்டு வகைகள்ல கிடைக்குது. மருத்துவ பயன்பாட்டுக்குள்ளது அப்படின்றது தனியா, பூச்சிக்கொல்லி மருந்துகள்ல கலக்கக்கூடிய போரேட் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு வகைகள்ல நமக்கு கிடைக்குது. அத எந்த மாதிரியான மருந்தை அவங்க எடுத்தாங்க அப்படிங்கிறதும் தெரியல. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு விரும்புறவங்க இந்த மாதிரியான மருந்துகளை எடுக்கிறதுக்கு பதிலா அவங்கள டயட்லயே குறைக்கணும், இல்லைன்னா வந்து நம்ம எக்ஸசைஸ் பண்ணி குறைக்கலாம். இந்த மாதிரியான உணவு முறைகளை நம்மளுடைய வாழ்வியல் பழக்க வழக்கங்களை மாத்துறது மூலியமாவே நம்ம எடைகளை குறைக்க முடியும். இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த காணொலிகளை நம்ம பாக்குறதோ அதை பின்பற்றுறதோ தப்பு கிடையாது. ஆனா நம்ம இந்த மாதிரியான மருந்துகளை எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த துறை சார்ந்த மருத்துவரை அணுகி அனுபவம் உள்ள மருத்துவர்களுடைய ஆலோசனையின் பேர்ல நீங்க மருந்துகளை எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.